வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இந்தியா மிக விரைவில் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். கச்சத்தீவு தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தமே தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு காரணம் என்று மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பொதுத் தேர்வுகளை மாணவர்கள் மன அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் எழுத வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் தவறான தகவல்களை தெரிவிப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து வெற்றி பெற இருநூற்று ஐம்பது ரன் என்ற இலக்கினை இந்தியா நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியா வெகு விரைவில் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். திருவனந்தபுரத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தற்போது இந்தியா ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உள்ளதாக கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். கச்சத்தீவு தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் காரணமாக தமிழக மீனவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருவதாக மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை மீட்கக் கோரி ராமேஸ்வரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மீனவர்களை இன்று சந்தித்து பேசிய பின்னர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கச்சத்தீவை ஒட்டிய பகுதிகளில் நமது மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமையை பறித்ததன் மூலம் மத்தியிலும் தமிழகத்திலும் அப்போது ஆட்சியிலிருந்த அரசுகள் மீனவர்களுக்கு பெரும் துரோகம் இழைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு காரணமான அரசுதான் தற்போது மாநிலத்தில் ஆளும் கட்சியாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அன்றிலிருந்து இன்றுவரை தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இன்னல்களை சந்தித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்பிரச்சினையை மாநில அரசு அரசியல் ஆக்காமல் மத்திய அரசோடு இணைந்து செயல்பட்டு நிரந்தர தீர்வு காண உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் பொதுத் தேர்வுகளை மாணவர்கள் மன அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் எழுத வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்க உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதேபோல் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் ஐந்தாம் தேதி தொடங்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை தலா எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுத உள்ளதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். பதற்றமின்றி உற்சாகத்துடன் தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் உயர்கல்வியின் வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் தவறான தகவல்களை தெரிவிப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தொகுதி சீரமைப்பு பணிகள் தொடர்பாக மத்திய அரசு எதுவும் தெரிவிக்காத நிலையில் முதலமைச்சர் எதன் அடிப்படையில் இதுகுறித்து கருத்து தெரிவிக்கிறார் என்று வினவினார். தொகுதி மறுசீரமைப்பின்போது தமிழகத்திற்கான எண்ணிக்கை குறையாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவும் உறுதியளித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பும் நோக்கில் முதலமைச்சர் இப்பிரச்சினையை எடுத்துள்ளதாகவும் திரு அண்ணாமலை குறை கூறினார். தமிழகத்தில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் கடந்த ஆண்டில் ஐம்பத்து இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனையை விரைவாக பெற்றுத் தருவதன் மூலமே குற்றங்களை தடுக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு பெண்களும் குழந்தைகளும் அச்சமின்றி நடமாடும் சூழலை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் என்றும் திரு ராமதாசு கேட்டுக் கொண்டுள்ளார். மும்மொழிக் கொள்கையை எதிர்ப்பதாக திமுக எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக காங்கிரஸ் தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறினார். திமுக நிர்வாகிகள் உயர் அதிகாரிகளை அச்சுறுத்தும் வகையில் பேசுவது ஏற்புடையது அல்ல என்றும் திரு சீமான் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், கடந்த ஆண்டில் மட்டும் நம் நாட்டில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான முன்னூறு கோடி கைபேசி செயலிகள் பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த எண்ணிக்கை அமெரிக்கா மற்றும் சீனாவை விட அதிகமாகும் என்றும் அமைச்சர் கூறினார்.
ஏற்காட்டில் கோடை விழாவுக்கான முன்னேற்பாட்டு பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கோடை விழாவையொட்டி பதினைந்தாயிரம் தொட்டிகளில் நாற்பத்தைந்து வகையான மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்களும் மிக குறைந்த செலவில் வந்து செல்லக்கூடிய சுற்றுலா தலமாக திகழ்வதால் ஏழைகளின் ஊட்டி என்றும் ஏற்காடு அழைக்கப்படுகிறது. இத்தகு சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமான ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் பிரம்மாண்டமான மலர் கண்காட்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. நடப்பாண்டிற்கான கோடை விழா முன்னேற்பாட்டு பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதற்காக பதினைந்தாயிரம் தொட்டிகளில் நாற்பத்தைந்து வகையான மலர்கள் நடவு செய்யப்பட்டுள்ளன. டேலியா, மேரிகோல்டு, வெர்பினா, பிளாக்ஸ் உள்ளிட்ட மலர் வகைகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்து படைக்க காத்திருக்கின்றன. குறிப்பாக ஏற்காடு ரோஜா என்றழைக்கப்படும் டேலியா மலர்கள் மட்டும் நான்காயிரத்து ஐநூறு தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கொல்கத்தாவிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ள சிறப்பு வகை டேலியா மலர்கள், லில்லியம், ஜெர்பிராஸ் மற்றும் கிரைசாந்திய மலர்களும் வளர்க்கப்பட்டு வருகின்றன. ரோஜா பூங்கா, தாவரவியல் பூங்கா ஆகிய இடங்களில் ஆறாயிரம் பூந்தொட்டிகளில் மலர்கள் நடவு செய்யப்பட்டு மலர் கண்காட்சிக்காக தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இது மட்டுமின்றி மலர் கண்காட்சியை முன்னிட்டு பல்வேறு கொய் மலர்களை கொண்டு உருவங்களும் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
தென் மற்றும் வட தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த நான்கு நாட்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவித்தார். மாவட்டச் செய்திகள். திருவாரூர் மாவட்டம் நீலக்குடியில் அமைக்கப்பட்டு வரும் புதிய பாலத்திற்கான கட்டுமானப் பணிகளை மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு இன்று ஆய்வு செய்தார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பங்கேற்று மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் மயான கொள்ளை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு இரண்டாவது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அரசு சட்டக் கல்லூரியில் நடைபெற்ற மாநில அளவிலான மாதிரி நீதிமன்ற போட்டியில் மதுரை சட்டக் கல்லூரி வெற்றி பெற்றது. விளையாட்டுச் செய்திகள். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து வெற்றி பெற இருநூற்று ஐம்பது ரன் என்ற இலக்கினை இந்தியா நிர்ணயித்துள்ளது. துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்து ஒன்பது ரன் எடுத்துள்ளது. அதிகபட்சமாக ஸ்ரேயஸ் ஐயர் எழுபத்து ஒன்பது ரன் எடுத்தார். அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மத்வேந்திரா ஷெகாவத் தங்கப்பதக்கம் வென்றார். அரிசோனாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் அறுபது மீட்டர் தடை ஓட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பிராக் செஸ் போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா மற்றும் அரவிந்த் சிதம்பரம் முதலிடத்தில் உள்ளனர். செக் குடியரசில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நான்காவது சுற்றில் பிரக்ஞானந்தா ஜெர்மனியின் வின்சென்ட் கீமரை வென்றார். அரவிந்த் சிதம்பரம் மற்றும் அமெரிக்காவின் சாம் ஷாங்க்லந்த் இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. நான்காவது சுற்று முடிவில் பிரக்ஞானந்தா மற்றும் அரவிந்த் சிதம்பரம் தலா மூன்று புள்ளிகளை பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா மிக விரைவில் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். கச்சத்தீவு தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தமே தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு காரணம் என்று மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பொதுத் தேர்வுகளை மாணவர்கள் மன அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் எழுத வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் தவறான தகவல்களை தெரிவிப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து வெற்றி பெற இருநூற்று ஐம்பது ரன் என்ற இலக்கினை இந்தியா நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.